நகராட்சி மேல்நிலைப்பள்ளி ஜமீன் பல்லாவரம் ஆண்டறிக்கை. செங்கல்பட்டு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அம்மா அவர்களே, மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களே, மண்டல குழு தலைவர் திரு ஜோசப் அண்ணாதுரை அவர்களே, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்களே, எஸ்எம்சி தலைவர் மற்றும் உறுப்பினர்களே, இருப்பால் ஆசிரியர் பெருமக்களே, மாணவ மாணவிகளே, இவ்விழாவிற்கு வந்திருக்கும் பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம் பள்ளி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து கல்வியாண்டில் பத்து ஆறு இருபத்தி நான்கு அன்று கோடை விடுமுறைக்கு பின் திறக்கப்பட்டது. இருபது இருபத்தி மூணு இருபத்தி நாலு கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நம் பள்ளி எழுபத்தெட்டு சதவீதம் தேர்ச்சியும், பதினோராம் வகுப்பில் தொண்ணூறு சதவீத தேர்ச்சியும், பன்னிரெண்டாம் வகுப்பில் நூற்றி எழுபத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பது மாணவர்களில் நூற்றி முப்பத்தாறு மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்று தொண்ணூற்றி மூன்று தே சதவீதம் தேர்ச்சியும் பெற்றார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பள்ளியில் கூடுதல் வகுப்பறைகள் சுமார் நூற்றி நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் தாம்பரம் மாநகராட்சி மூலமாக கட்டப்பட்டு பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் திரு இ கருணாநிதி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு கல்வியாண்டில் பத்து மற்றும் பதினெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் பள்ளி அளவில் முதல் மூன்று இடங்கள் பெற்ற மாணவர்களுக்கு பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் திரு இ கருணாநிதி மற்றும் ரெல்ம் நிறுவனர் திரு மகேந்திரன் அவர்கள் ரொக்கப்பரிசு வழங்கி கௌரவ மாணவர்களை கௌரவப்படுத்தலாம் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு அரசின் விலையில்லா மிதிவண்டி பதினோராம் வகுப்பு மாணவ பயிலும் மாணவ மாணவிகளுக்கு பதிமூணு எட்டு இருபத்தி நான்கு அன்று வழங்கப்பட்டது. இவ்விழாவில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் திரு இ கருணாநிதி அவர்கள், மண்டல குழு தலைவர் திரு ஜோசப் அண்ணாதுரை மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு மிதிவண்டிகள் வழங்கினார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நம் பள்ளியில் பதினைந்து எட்டு இருபத்தி நான்கு அன்று நாட்டின் சுதந்திர தின விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நம் பள்ளியில் குழந்தைகள் தினத்தன்று நம் பள்ளியில் தமிழ்நாடு அரசு செயல்முறைகளுக்கு இணங்க மகள் முற்றம் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டு சிறப்பாக நடைபெற்று வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் ஒருங்கிணைப்பாளராக முதுகலை தமிழாசிரியர் திரு ஜேம்ஸ் ரொசோரியா அவர்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மகிழ்முற்றம் திட்டத்தில் மாணவர்கள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐந்து பிரிவுகளாக பிரித்து அவர்களுடைய செயல்திறன்களுக்கு ஏற்ப மதிப்பெண்கள் வழங்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தமிழ் கூடல் தமிழ் இலக்கிய மன்றம் மூலமாக அடுத்த வாரத்தில் கவிதை, கட்டுரை, பேச்சு போட்டிகள் நடக்க இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தாம்பரம் மாநகராட்சி மூலம் நமது சட்டமன்ற உறுப்பினர் திரு இ கருணாநிதி அவர்களின் பெருமுயற்சியால் கூடுதல் வகுப்பறைகள், சத்துணவு அறை மற்றும் ஆடிட்டோரியம் கட்டப்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப கழிப்பறைகளும் கட்டப்பட இருக்கிறது என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். கலை திருவிழாவில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் நம் பள்ளி மாணவர்கள் மிகவும் ஆர்வத்துடன் பங்கேற்று சில பிரிவுகளில் வெற்றி பெற்றுள்ளார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக டென்த் சி மாணவி செல்வி ரேச்சல் புல்லாங்குழல் பிரிவில் ஒன்றிய அளவில் தேர்ச்சி பெற்று மாவட்ட அளவில் முதலிடம் பெற்று மாநில அளவிலும் தேர்ச்சி பெற்று ஈரோட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியிலும் பங்கு பெற்றார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது பள்ளி மாணவன் அஸ்வந்த் குமார் லெவன்த் பி யோகாவில் சீனியர் பாய்ஸ் பிரிவில் மாவட்ட அளவில் முதலிடம் பெற்றார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மாநில அளவில் நடைபெற்ற போட்டியிலும் பங்கு பெற்றார் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து கல்வியாண்டில் பொதுத் தேர்வை எதிர்கொள்ளும் மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. இதில் கலந்து கொள்ளும் மாணவர்களுக்கு ஸ்நாக்ஸ் தலைமையாசிரியர் பெருமுயற்சியால் எஸ்எம்சி மற்றும் தன்னார்வலர்கள் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது பள்ளிக்கு உடற்கல்வி ஆசிரியை திருமதி ஜேன் மேபல் அவர்களால் ரூபாய் முப்பதாயிரம் மதிப்புள்ள பேண்ட் வாத்திய கருவிகள் பள்ளிக்கு வழங்கப்பட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது பள்ளி பின்வரும் ஆசிரியர்கள் பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுக்கும் மாணவர்களுக்கு ஊக்கமளிக்கும் விதமாக பரிசு தொகை வழங்கியதற்கு பள்ளியின் சார்பாக பாராட்டுக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களின் பெயர்கள் வருமாறு: திருமதி ஆர் விஜயலட்சுமி, திருமதி எம் சரஸ்வதி, திருமதி ஆர் காயத்ரி, திருமதி என் கல்யாணி, திருமதி டி சுகந்தி, திருமதி டி கலைச்செல்வி, திருமதி தமிழ்ச்செல்வி ஆகியோர் அவர்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது பள்ளி மாணவிகள் முதல்வர் கோப்பைக்கான, அதாவது சிஎம் டிராஃபி விளையாட்டில் சிறப்பாக விளையாடி ஹாக்கியில் மாவட்ட முதலிடம் பெற்று ஐந்து மாணவிகள் மாநில அளவில் விளையாடி தேர்ச்சி பெற்றுள்ளார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது பள்ளி மாணவிகள் கேரம் விளையாட்டில் சூப்பர் சீனியர் டபுள்ஸ் பிரிவில் சிறப்பாக விளையாடி மாவட்ட அளவில் முதலிடம் பெற்று மாநில அளவில் நடைபெற்ற போட்டிகளிலும் பங்கு பெற்றார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நம் மாணவிகள் தொடர்ந்து மூன்று வருடங்களாக மாநில அளவில் பங்கேற்று வருகிறார்கள் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது பள்ளி மாணவிகள் சிலம்பம் விளையாட்டில் குறிப்பாக பிரகதர்ஷினி டென்த் டி மாணவி என்ற மாணவி சீனியர் பிலோ ஃபார்ட்டி ஃபைவ் கேஜி பிரிவில் மாவட்ட அளவில் முதலிடம் பெற்று மாநில அளவில் நடைபெற்ற போட்டியிலும் பங்கு பெற்றார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மாணவர்கள் பிரிவிலும் ஸ்ரீகாந்த் என்ற மாணவன் சீனியர் இரட்டை கம்பு சுழற்றும் பிரிவில் மாவட்ட அளவில் முதலிடம் பெற்று மாநில அளவிலும் பங்கு பெற்றார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நம் பள்ளி மாணவர்கள் குத்துச்சண்டை போட்டியில் ஜூனியர் பிலோ ஃபார்ட்டி.